அன்பு அனைவரிடத்திலும் இருக்கிறது. அந்த அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு சமூகம் இருக்கிறது. அவர்கள் தான் திருநங்கைய சமூகம். நான் இந்தியாவின் முதல் திருநங்கை பொறியாளர். ஸோ ஒரு ஆழப்பெரிய ஒரு அன்பு கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இதுவரைக்கும் எந்த தலைவர்கள்கிட்டையும் கண்டிராத ஒரு அன்பு. அந்த அந்த காதல் சமூகத்தின் மீது, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் மீது, குரலற்றவர்களின் மீது இருக்கின்ற அந்த காதலை எந்த தலைவர்களிடத்திலும் நான் காணவே இல்லை. அனைவரிடத்திலும் அன்பு என்று ஒன்று இருக்கிறது. அதை அதிகமாக அந்த அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு சமூகம் இருக்கிறது. அவர்கள் தான் திருநங்கைய சமூகம். சமூகத்தாலும் குடும்பத்தாலும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு சமூகம். அதிலிருந்து ஒரு ஆழப்பெரிய ஒரு அன்பு கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இதுவரைக்கும் எந்த தலைவர்கள்கிட்டையும் கண்டிராத ஒரு அன்பு. நம்மளுடைய கலைஞர் அவர்கள் கூட எனக்கு, நான் இந்தியாவின் முதல் திருநங்கை பொறியாளர். ஸோ எனக்கு பொறியியல் கல்லூரி சீட் கிடைச்சப்ப கூட அவர் தன்னுடைய முரசொலியில வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தாரு. ஆனா நான் அவரை பார்க்கணும் அப்படின்னு, எனக்கு நேர்ல சந்திக்கணும் அப்படிங்கிற இது எனக்கு தோணலை. ஆனால் தோழர் திருமா அவர்களை சந்தித்து என் சமூகத்தினுடைய விடுதலைக்கான ஒரு கோரிக்கையான இடப்பங்கீடு வேண்டும் கல்வி வேலைவாய்ப்புகள் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில நாங்க 2000 இப்போ 22 சமயத்தில் பாராளுமன்றத்தில் இருக்கின்ற அத்தனை எம்பிக்களையும் பல்வேறு மாநில எம்பிக்களை பார்த்துட்டு இருந்தோம். அப்போ இந்த தோழர் அவர்களையும் பார்த்து இந்த கோரிக்கையை எப்படியாவது கொண்டு போய் சேர்த்துடணும்னு சொல்லிட்டு நாங்க பாராளுமன்றத்திலிருந்து தோழர் முடிச்சுட்டு வர்றாங்க. நாங்க இன்னொரு ஒரு எம்பி பார்த்துட்டு வர்றோம். நாங்க ஒரு 4 திருநங்கைகள். தோழர் பொறுமையாக உட்கார்ந்து 9 மணிக்கு துவங்கிய அந்த ஆர்வம் இருக்குது இல்லையா, உங்களுடைய தேவைகள் என்ன, உரிமைகள் என்ன அப்படிங்கிறது. 9 மணிக்கு தொடங்கிய அந்த உரையாடல் கிட்டத்தட்ட நள்ளிரவு 1:30 மணி வரைக்கும் தொடங்கிய போனுச்சு. தோழர் கண்ணில் தூக்கம் ஒரு துளி கூட நாங்க பார்க்கவே இல்லை. ஆனா நாங்க டயர்ட் ஆயிட்டோம். ஏன்னா தொடர்ந்து எல்லாரையும் பார்த்துட்டே வந்துட்டே இருந்தோம். தோழர் ஆர்வமாக கேட்டாங்க. அந்த அந்த அன்பு, அந்த அந்த காதல் சமூகத்தின் மீது, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் மீது, குரலற்றவர்களின் மீது இருக்கின்ற அந்த காதலை எந்த தலைவர்களிடத்திலும் நான் காணவே இல்லை. கிட்டத்தட்ட 1:30 மணிக்கு முடிஞ்சு நாங்க கிளம்புற நேரத்துல பேசிக்கிட்டே இருக்கும் போதே சொன்னாங்க, தோழர் சாப்பிட்டீங்களா அப்படின்னு. இல்ல தோழர் சாப்பிடல, இருங்க நான் சமைக்க சொல்றேன்னு சொல்லிட்டு தோழர் சமைக்க சொல்லி 1:30 மணிக்கு நாங்க எல்லாரும் மேசையில அமர்ந்து உட்கார்ந்து இருக்கிறோம். சாப்பாடு பரிமாறுவதற்கு நாங்களே எழுந்து சரி இது பண்ணலாம்னு சொல்லும்போது தோழர் சொன்னாங்க, இல்ல இல்ல நான் பரிமாறுகிறேன் என்று ஒரு அளப்பரிய ஒரு அன்போடு ஒரு தலைவர் அவ்வளவு பெரிய ஒரு அன்பை ஏங்கி சுதந்திரத்திற்காகவும் விடுதலைக்காகவும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு சமூகத்திற்கு கொடுக்கும் பொழுது அந்த அன்பை இதுவரைக்கும் எந்த தலைவர்களிடத்தும் நான் காணவே இல்லை. ஸோ இந்த இடத்துல நான் அந்த அன்பை பதிவு செய்யக்கூடிய ஒரு கடமைப்பட்டிருக்கின்றேன்.